இங்க இருக்கக்கூடிய 35 அப்படிங்கிற எண்ணுல 3 அப்படிங்கிறது 10ஓட இடமதிப்பு, 5 அப்படிங்கிறது 5 ஒன்றுகள். இது 8 ஒன்றுகள் இடத்தை குறிக்குது. இங்கே இது 5ஓட மதிப்பை எடுத்து காட்டுது, 5 ஒன்றுகள். இதே மாதிரி 35 அப்படிங்கிறது 3 பத்துகள், அப்புறம் 5 ஒன்றுகள். இப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா 35ல இருந்து 8 கழிக்கணும். அதை எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 5 ஒன்றுகள் மட்டும்தானே இருக்கு. ஆனா அதுல இருந்து எப்படி 8 ஒன்றுகளை கழிக்க முடியும்? யோசிங்க. 5 ஒன்றுகள்ல இருந்து 8 ஒன்றுகளை கழிக்க முடியாது இல்லையா? அப்ப எப்படித்தான் 8 கழிக்கிறது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. மதிப்புகளை இடம் மாற்றுவதன் மூலமா கழித்தலை செய்ய முடியும். இடம் மாற்றுவது அப்படின்னு நான் சொல்றது ஆங்கிலத்துல regrouping அப்படின்னும் தமிழ்ல மறுகுழு அமைத்தல் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிறது 5 சதுர கட்டங்கள் மட்டும்தானே. நாம அதை மட்டும் பார்க்க கூடாது, நம்ம கிட்ட 35 சதுர கட்டங்கள் இருக்குன்னு பார்க்கணும். 10 சதுர கட்டங்களா 3 குழுக்கள் இருக்கு, 5 ஒன்றுகள் இருக்கு. 10ஓட இடமதிப்புல இருந்து ஒரு குழுவுல இருக்கக்கூடிய 10 சதுர கட்டங்களை இடம் மாற்றி ஒன்றுகளோட சேர்க்க போறோம். இப்போ 5 ஒன்றுகளோட மேலும் ஒரு 10 ஒன்றுகள். இப்போ அதை நான் சேர்க்க போறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ இங்க நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா? 3 பத்துகள்ல இருந்து ஒரு பத்தை நீக்கிட்டேன். மீதமா இருக்கிறது 2 பத்துகள் தானே. நாம நீக்கின 10 ஒன்றுகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய 5 ஒன்றுகளோட சேர்ந்துருச்சு. அப்படின்னா 5 கூட்டல் 10 அப்படிங்கிறது 15 ஒன்றுகளா மாறிடுது. இப்போ நம்ம கிட்ட 15 ஒன்றுகள் இருக்கு. இதுல இருந்து 8 ஒன்றுகளை கழிக்க முடியும் இல்லையா? ஏன்னா 15ங்கிறது 8 விட பெருசு தானே. சரி, இப்போ நாம 8 ஒன்றுகளை கழிக்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
இப்ப நாம 8 ஒன்றுகளை நீக்கிட்டோம். 3 பத்துகள்ல இருந்து ஒரு பத்தை நீக்கினது போக மீதமா 2 பத்துகள் இருக்கு இல்லையா? எத்தனை ஒன்றுகள்னு பார்க்கலாமா? 1, 2, 3, 4, 5, 6, 7. 7 ஒன்றுகள் இருக்கு. அதாவது ஒன்றுகள் இடத்துல 7ன்னு போடணும். உங்களுக்கு மறுபடியும் புரிஞ்சுக்கிறதுக்கு நான் இங்க நடந்ததை திரும்ப ஒரு முறை சொல்றேன். 3 பத்துகள் 5 ஒன்றுகள் இருந்துச்சு. இதுல இருக்கக்கூடிய ஒரு பத்தை ஒன்றுகளா மாத்தி 5 ஒன்றுகளோட இணைச்சோம். மீதமா இருந்தது 2 பத்துகள் தான். 5 ஒன்றுகளானது 15 ஒன்றுகளா மாறிச்சு. இப்ப நாம 15 ஒன்றுகள்ல இருந்து 8 ஒன்றுகளை கழிச்சோம். 8 ஒன்றுகளை கழிச்சதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட 7 ஒன்றுகள் மீதமா இருந்துச்சு. 3 பத்துகள்ல இருந்து ஒரு பத்தை நீக்கினதுக்கு அப்புறமா மீதமா 2 பத்துகள் இருந்துச்சு. ஏற்கனவே இருக்கக்கூடிய 2 பத்துகள் இப்ப புதுசா வந்த 7 ஒன்றுகள். அப்படின்னா நம்மளோட விட 27. என்ன இனமாற்ற கழித்தல் புரிஞ்சுதா? உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.